மேன்மையான அன்பு, உயிரை கொடுத்த அன்பு, என்னை மீட்ட அன்பு, என் கூடவே வரும் அன்பு, என் கூடவே வரும் அன்பு, என் கூடவே வரும் அன்பு, அது இயேசுவின் அன்பு. மேன்மையான அன்பு, உயிரை கொடுத்த அன்பு, என்னை மீட்ட அன்பு, கூடவே வரும் அன்பு, கூடவே வரும் அன்பு. மனிதர் மாறலாம், மாறாததே தேவனின் அன்பு. மனிதர் மாறலாம், மாறாததே தேவனின் அன்பு. மறக்காத அன்பு, என்றும் நிலைத்த அன்பு. மறக்காத அன்பு, என்றும் நிலைத்த அன்பு. மேன்மையான அன்பு, உயிரை கொடுத்த அன்பு, என்னை மீட்ட அன்பு, கூடவே வரும் அன்பு. புரிந்தவர் நெருங்கி நிற்கிறார், அறியாமை விலக வேண்டுமே, தேவனை உரைனை வேண்டுமே. புரிந்தவர் நெருங்கி நிற்கிறார், அறியாமை விலக வேண்டுமே, தேவனை உணர வேண்டுமே, தேவனை உணர வேண்டுமே. மேன்மையான அன்பு, உயிரை கொடுத்த அன்பு, என்னை மீட்ட அன்பு, கூடவே வரும் அன்பு, கூடவே வரும் அன்பு. பகவரை நேசிக்கும் அன்பு, படைத்த இயேசுவின் அன்பு. பகைவரை நேசிக்கும் அன்பு, படைத்த இயேசுவின் அன்பு. அகமதில் நேசித்தே நிற்பேன், அன்பு நேசரை துதிப்பேன். அகமதில் நேசித்தே நிற்பேன், அன்பு நேசரை துதிப்பேன், அன்பு நேசரை துதிப்பேன். மேன்மையான அன்பு, உயிரை கொடுத்த அன்பு, என்னை மீட்ட அன்பு, என் கூடவே வரும் அன்பு, அந்த இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு, அது கூடவே வரும் அன்பு, என்னை மீட்ட அன்பு, மாறாத அன்பு, மேன்மையான அன்பு.
இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே. நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. நன்றி நன்றி இயேசுவே, நல்ல தகப்பன் நீரமக்கே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே. ஆபத்து காலத்தில் அணைத்தோமே, ஆண்டவர் வந்து நின்றீரே. ஆபத்து காலத்தில் அழைத்தோமே, ஆண்டவர் வந்து நின்றீரே. துன்பம் எல்லாம் போக்கினீரே. நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே. செழித்த தேசத்தில் வாழ வைத்தீர், சேர்ந்து எம்மோடு நண்பர்களை தந்தீர். சேர்த்தீர் எம்மோடு நண்பர்களை, புதிய கிருபை தந்தீரே. நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. எல்லாம் இந்த ஆண்டில் நல்லதாய் நடக்குமென்றீர், நம்பினேன் உம்மை நடந்ததே நன்றி நன்றி. நம்பினேன் உம்மை நடந்ததே நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, இமையாய் காத்த இயேசுவே. ஒவ்வொரு நாளும் உம் பக்கம் நெருங்கி வந்தே தோள் சாய்த்தேன். ஒவ்வொரு நாளும் உம் பக்கம் நெருங்கி வந்தே சோல் தோள் சாய்ந்தேன். தேவனே தந்தை ஆனீரே, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. இதுவரை நடத்தி வந்தவரே, இமையாய் காத்த இயேசுவே, இமையாய் காத்த இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே. நல்ல தகப்பன் நீரமக்கே, நல்ல தகப்பன் நீரமக்கே.
எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவர் போற்றி போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கியவர் வல்லமை உடையவர் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, துதியும் கனமும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. மண்ணினால் மனிதனை உருவாக்கிய மகத்துவ தேவனே போற்றி போற்றி. மண்ணினால் மனிதனை உருவாக்கிய மகத்துவ தேவனே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. மிருகம் பறவை இனங்களையே படைத்த கர்த்தரே போற்றி போற்றி. மிருகம் பறவை இனங்களையே படைத்த கர்த்தரே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. வனமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவரே போற்றி போற்றி. தண்ணீர் மேகம் மழைதனையே தந்த இயேசுவே போற்றி போற்றி. தண்ணீர் மேகம் மழைதனையே தந்த இயேசுவே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. ஒளியை தந்து இருளை பிரித்த உன்னத தேவனே போற்றி போற்றி. ஒளியை தந்து இருளை பிரித்த உன்னத தேவனே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி.
ஆதி முதலே இருந்து பின்னர் பூமிக்கு வந்த இயேசுவே போற்றி. ஆதி முதலே இருந்து பின்னர் பூமிக்கு வந்த இயேசுவே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. துதியும் கனமும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. துதியும் கனமும் உமக்கே போற்றி. மனிதர் செய்த பாவம் போக்கி விடுதலை தந்த இயேசுவை போற்றி. மனிதர் செய்த பாவங்கள் போக்கி விடுதலை தந்த இயேசுவை போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவை போற்றி. துதியும் கனமும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவை போற்றி. துதியும் கனமும் உமக்கே போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவர் போற்றி போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவர் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவை போற்றி. நன்றி தோழர்.
எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவர் போற்றி போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவர் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. மண்ணினால் மனிதனை உருவாக்கிய மகத்துவ தேவனே போற்றி போற்றி. மண்ணினால் மனிதனை உருவாக்கிய மகத்துவ தேவனே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி. மிருகம் பறவை இவைகளை எல்லாம் படைத்த கர்த்தரை போற்றி போற்றி. மிருகம் பறவை இனங்களை படைத்த கர்த்தரே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி, கனமும் துதியும் உமக்கே போற்றி.
தண்ணீர் மேகம் மழைதனையே தந்த இயேசுவை போற்றி போற்றி. தண்ணீர் மேகம் மழைதனையே தந்த இயேசுவை போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி போற்றி. துதியும் கனமும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி. ஒளியை தந்தீர் இருளை பிரித்த உன்னத தேவனே போற்றி போற்றி. ஒளியை தந்து இருளை பிரித்த உன்னத தேவனே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி. ஆதி முதலே இருந்த பின்னர் பூமிக்கு வந்த இயேசுவே போற்றி. ஆதி முதலே இருந்து பின்னர் பூமிக்கு வந்த இயேசுவே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி. மனிதர் செய்த பாவம் போக்கி விடுதலை தந்த இயேசுவே போற்றி. மனிதர் செய்த பாவம் போக்கி விடுதலை தந்த இயேசுவே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. கனமும் துதியும் உமக்கே போற்றி. வானமும் பூமியும் உண்டாக்கிய வல்லமை உடையவரே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி. எல்லாம் வல்ல இயேசுவே போற்றி போற்றி. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதுமே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதுமே வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய்க்கருவிலே தரிசனம் உருவானதே, தாய்க்கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதுமே வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை. அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய்க்கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே, தாய்க்கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதுமே வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.